Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசில இருந்து கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஆவணி மாசம் எட்டாம் தேதி தமிழுக்கு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில இருப்பார். சிம்ம ராசியில இருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு அவர் போறார். கன்னிராசிக்கு அவர் பெயர்ச்சியாகி அந்த நேரத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத முதல்ல ஒரு வாட்டி பார்த்துக்குவோம். அதாவது புதன் லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துல பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக வீட்டுல இருக்காரு. சூரியன் சொந்த வீட்டிலேயே இருக்காரு. சுக்கிரன் கேது கன்னில இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்காரு. இந்த கடக வீட்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்கார். அவர் பெயர்ச்சி ஆகவில்லை. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இவர் பெயர்ச்சியாகி சுக்கிரன் வந்து இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார், சுக்கிரன் அப்படின்னா யாரு, சுக்கிரன்னா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து சுக்கிரனுடைய பெயர்ச்சியை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா நம்ம வந்து பார்க்கணும். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி காலபுருஷனின் தத்துவப்படி மூன்றாவது ராசி. மூன்றாவது ராசி மிதுன ராசி. இந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசி நேயர்கள் முதல்ல கலகலப்பு மிக்க நிகழ்ந்தவர்கள். நல்ல ஒரு கலகலப்பா பேச்சுவார்த்தைகள் எல்லாமே அவங்க இருக்கக்கூடிய இடம் ஒரு குதூகலமா இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஏன் தெரியுமா? அந்த ராசியினுடைய ராசியில பாருங்க, சிம்பிள் வந்து குழந்தை படம். ஒரு குடும்பத்துல வந்து ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா அதனுடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல கலகலப்பு இருக்கும். அதே ரெண்டு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா இன்னமும் கலகலப்பா இருக்கும். அந்த ரெண்டு குழந்தை படம் இருக்கும். அவங்களுடைய செயல்பாடுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அப்ப இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி, மிதுன ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான். இந்த மிதுன ராசி, மிதுன ராசியுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான். புதன் வந்து உங்களுக்காக இரண்டாம் இடத்துல வந்து அவர் வந்து வக்ரமாகிறார். இந்த சுக்ர பெயர்ச்சியில உங்களுக்கு நான்காம், அதாவது உங்களுக்கு வந்து அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் உள்ள அதிபதி தான் சுக்கிரன். உங்களுக்காக மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆகிறார். நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேதுவோட சேர்ந்து நீசம் பெறுறார். அப்ப அவர் நீசம் பெறக்கூடிய அந்த சுக்கிர பகவான் என்ன பலனை கொடுப்பார், அது உங்க மிதுன ராசிக்கு. அதை நம்ம விரிவா பார்ப்போம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் என்ன பலனை செய்வார்? சுக்கிரனாக சுக்கிர பயிற்சியத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாம உங்களுடைய ராசிநாதனே இரண்டாம் இடத்துல வந்து வக்ரமாகிறாரு. தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதம் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. குழந்தைகள்லாம் சொல்லிக் கொடுங்க, தெரியாத விஷயத்த சொல்லிக் கொடுக்கறது தப்பு கிடையாது. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புதன் பகவான் வக்ரமாகறதுனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையும். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து சுக்கிரன் வந்து அஸ்தமனம் ஆகிறதுனால அது ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். இருந்தாலுமே உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப எப்படி இருக்கும்? குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவாகப்பட்டவர் வந்து தோஷமான இடத்தை கூட குருவினுடைய பார்வை விழும் பொழுது அந்த பார்வை சுவரானது, ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யும், எந்த விதத்திலையும் கெடுதல் செய்யாது. குருவாகப்பட்டவர் எங்கே இருந்தாலும் அவருடைய வேலை வளர்ப்பது மட்டுமே.
கெட்ட இடத்துல இருந்தா கெட்ட விஷயத்தை செய்வார், நல்ல இடத்துல இருந்தா நல்ல விஷயத்தை செய்வார். உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்தை நீசம் பெற்ற இடத்தை பார்க்கும் பொழுது நான்காம் இடம் வேலை செஞ்சா எட்டாம் இடம் வேலை செய்யும், எட்டாம் இடம் வேலை செஞ்சா பன்னிரெண்டாம் இடம் வேலை செய்யும். ஆனா மொத்தத்துல இந்த மிதுன ராசிக்கு இந்த மாசம் கவனம் தேவை. கவனம் இல்லாத ஒரு விஷயத்துல அசால்ட்டா இருக்கீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில பாதிப்பு உண்டாகும். அதை பார்த்துக்குங்க கவனத்தை. அதாவது இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள், ஆடம்பரம், பகட்டான வாழ்க்கைக்கெல்லாம் காரணமானவர் யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். அதிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா காம உணர்வுகள், ரசனை, அழகு, அழகிய பொருட்கள் எல்லாம் அவருடைய காரகம் தான். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா பணம், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம். பெரும் பணம், நகை சொந்தக்காரர் அப்படின்னா குருவை சொல்லலாம். மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடை, ஆபரணம், அத அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்காரமான மாளிகை, அலங்காரம் அலங்காரம் பண்ணிக்கிறது, வாசனை திரவியங்கள் பூசிக்கிறது, இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரோட சுக்கிரனுடைய காரகம் தான். சங்கீதம், பொழுதுபோக்கு, இது எல்லாம் அவருடைய தான். இசை, அதாவது ஒரு கலைத்துறையில ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா சுக்கிரனுடைய செயல்பாடு முழுமையாக இருந்தால் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தா கலைத்துறையில முன்னணி வகுத்து நல்ல பெயர் வாங்கி ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. அப்ப கலை துறையில வந்து இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வேணா பாருங்க, ஒரு பெரிய ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சுக்கிரனாகப்பட்டவர் நல்ல நிலைமையில இருப்பார். அப்ப அவர் அந்த நிலைமையில இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் தேடி தேடி வரும். பள்ளி அறை சுகம், பள்ளி அறை சுகம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம் தான். ராஜபோக வாழ்வு, அலங்கார மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், இதெல்லாம் அவர் தான் காரணம். ஒரு வண்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் ரெண்டு வண்டி வச்சிருக்காரு, மூணு வண்டி வச்சிருக்காரு, ஒரு அஞ்சு வண்டி பத்து வண்டி வச்சிருக்காரு. சுக்கிரன் வலுத்துருவார், நல்ல நிலைமையில இருப்பார். ஒருவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை சுக்கிரன் வந்து அவருக்கு சாதகமாக அமைய பெற்றால், ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய பிறப்பு ஜாதகம் என்பது விதி ஜாதகம். இந்த விதியில பிறக்கும் பொழுது சுக்கிரனாக ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு வகையான காரகம் உண்டு, வலிமை உண்டு. நம்ம இப்ப இந்த சுக்கிரனை பத்தி பேசுறதுனால மட்டும் சுக்கிரனை பத்தி மட்டும் நம்ம சொல்றோம். சுக்கிரனாகப்பட்டவர் நல்ல நிலைமையில் ஒரு ஜாதகருக்கு அமைஞ்சா அவருடைய அந்திம காலம் வரைக்கும், கடைசி காலம் வரைக்குமே செல்வ செழிப்போடு வாழ்வார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்போடு வாழ்வார். ஒருத்தருக்கு சாதகமா இல்லை, வாழ்க்கையில நான் பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் கஷ்டப்படுறேன், வாடகை வீட்டுலதான் இருக்கேன், சொந்தமா சுயமா கூட ஒரு வீடு கட்ட முடியல அப்படின்னா சூரியனுடைய பாதிப்பு கண்டிப்பா இருக்கும், சுக்கிரனுடைய பாதிப்பு. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? சுக்கிரன் வந்து பலவீனம் அடைஞ்சாத்தான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமைவதற்கு உண்டு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இவர் வந்து ஒரு கரு வாகன யோகங்கள்லாம் வந்து கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம். ஒரு குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறப்புக்கு உண்டான ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம் தான். உடல்ல வந்து நம்மளுடைய நீர் சமநிலை, நீர் எல்லாமே அவர் தான். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலின சுரப்பிகள் எல்லாமே அவரோட தான். நீர் சமநிலை சுரப்பிகள். நமக்கு ஒரு நோய் வருது, இந்த சுக்கிரனுடைய காரகமா ஒரு நோய் வருது அப்படின்னா அது என்னவா இருக்கும்? பால்வினை நோய் வரலாம், நீரிழிவு நோய் வரலாம். அப்ப சர்க்கரை நோய் இதெல்லாம் சொல்றோம்ல, அதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம் தான். நோய் போன்றவற்றை பல்வ இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர்தான் காரகம். சுக்கிரன் அமையப்பெற்ற நிலையை வச்சுதான் ஒருவருக்கு மனைவியினுடைய சுபாவத்தை தெரிஞ்சுக்க முடியுங்கிறார். ஜாதக அடிப்படையில ஒருத்தருக்கு சுக்கிரன் எந்த நிலையில அமைய பெற்றுதான் மனைவியினுடைய சுபாவத்தை தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க. அது இல்லாம மனைவியும் கணவன் எப்படி வருவாருங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம், அது தவறு கிடையாது. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில நெருங்கி போனாக்கா அஸ்தமனம் ஆயிடுவார். குறிப்பிட்ட பாகைக்குள்ள அஸ்தமனமானாலோ வக்ரமானாலோ நீசமானாலோ திதி சூன்யத்துக்குள்ள அகப்பட்டாலோ அவர் பாதிக்கப்படுகிறார். சுக்கிரன் வந்து எந்தாவது ஒரு வகையில பாதிப்பு அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்லறம்ங்கிற ஒரு வாழ்க்கையில கூட அவருக்கு பாதிப்பு ஏற்படுது. அப்ப அந்த இதுக்கெல்லாம் காரகர் யாரு? சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலையில அமைய பெறாரு அப்படின்னா உங்களுக்கு இதை விட ஒரு பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை.
அதாவது இவரை பொறுத்தளவுக்கு ஒருவர் குல ஒரு குழந்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசி குழந்தையா ஒருத்தருக்கு பிறக்குது அப்படின்னா ரெண்டாவது குழந்தையா இருக்கலாம், ரெண்டு குழந்தையோட நிப்பாட்டிடலாம், நாலாவது குழந்தையா இருக்கலாம், ஆறாவது குழந்தையா இருக்கலாம், எந்த குழந்தையா இருந்தாலும் கடைசி குழந்தை சுக்கிரனுடைய சாரமான பரணி பூரம் பூராடம் பிறப்பு ஏற்பட்டால் அது குட்டி சுக்கிரன் சொல்றோம். அது குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது எப்படி இருக்கும்? பிறப்பில் வந்து குட்டி சுக்கிரனாக இருந்தாலும் அவர் நல்ல நிலையில பா சுபஸ்தானத்துல இருந்தா கண்டிப்பா நல்லது நடக்கும். சுக்கிர பகவானுடைய தசா வருடங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது வருடங்கள் இருக்கிறதுலே அவர் தான் வந்து அதிக வருடம். சனி பகவான் கூட பத்தொன்பது வருஷம் தான், இருபது இருபது வருஷம். இருபது வருஷத்துக்குள்ள சாதகமா இருந்துச்சு அப்படின்னா நல்ல நிலைக்கு போயிடலாம். வீடு வாச வண்டி வாகனம் பங்களா வாகன யோகங்கள், ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நான்காம் இடத்துல மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆயிருக்கார் கேதுவோட. அந்த இடத்தை குருவானவரும் பார்வையிடுகிறார். இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு நன்மையும் உண்டு, ஒரு சிலருக்கு தீமையும் உண்டு. இந்த நிதானத்துடன் செயல்படுவது ஒரு நல்ல மாற்றத்தையும் தரும். சரி, இந்த மிதுன ராசிக்கு மூன்று நட்சத்திரங்கள். மூன்று நட்சத்திரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டு பாதம் மட்டும் வரும், மூணாம் பாதம் நாலாம் பாதம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். உங்களுடைய செவ்வாய் உங்களுக்கு செவ்வாய் பகவான் பன்னிரெண்டுல இருக்கார். செவ்வாயினுடைய பாதிப்போ ஏன்னா சுக்கிரனுடைய பாதிப்போ ஏதாவது இருக்கு அப்படின்னா முதல்ல வந்து நீங்க வந்து வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். அதிதேவதை உங்களுடைய நட்சத்திர அதிபதி அதிதேவதை எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான். செவ்வாய் வந்து நட்சத்திர அதிபதி, அதிதேவதை முருகன். அப்ப நீங்க முருகனுடைய வழிபாடு செய்யும் பொழுது எந்த விஷயமா இருந்தாலும் சுமூகமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தோம்னா மிருகசீரிஷம். மிருகசீரிஷத்திலே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குருவாகப்பட்டவர் வந்து பார்வையிடும் பொழுது நான்காம் இடத்தை பார்வையிடுறாரு. ஆறாம் இடம் எட்டாம் இடம் இதெல்லாம் பார்வையிடுறதுனால வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பயணங்கள் ரொம்ப சிறக்கும். வேலையில கரும கவர்மெண்ட் வேலையிலே இருந்தாலும் வேலையில இருந்து ப்ரமோஷன் ஆகிறவங்க, வெளியூர் போ போறவங்க, சம்பள உயர்வை எதிர்பார்க்கிறவங்க, இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஒரு அறிமுகமே இல்லாத ஒரு நபரை கூட தெரிஞ்சு பழக்க வழக்கம் ஏற்பட்ட ஒரு நபர் மாதிரி பேசக்கூடிய தன்மை ஆற்றலை கொண்டவர்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். தன்னுடைய பேச்சு மூலம் அடுத்தவர்களை கவரக்கூடியவர்கள். அப்ப எப்படி இருக்கும், ஒரு பிசினஸ் பண்றவரா இருக்கட்டும், வெளியூர் வெளிநாடு எங்க போய் பிசினஸ் பண்ணாலும் அவருடைய பேச்சு திறமையால ஒரு நல்ல சம்பாத்தியத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு திருவாதிரை நட்சத்திரக்காரர். அவர் ராகுடைய நட்சத்திரம் திருவாதிரை. ராகு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடல் கடந்து அப்படிங்கிறது ஒரு கணக்கும் உண்டு. இப்ப வெளியூர் வெளிநாடு எல்லாம் போறாங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். அடுத்து புனர்பூசம். புனர்பூசங்கிறது குருவுடைய நட்சத்திரம். குருவுடைய நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே ஒரு சுமூகமான தீர்வை காணக்கூடியவர்கள். அடாதுடி ஆடம்பரம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு சுமூகமா ஒரு நாசுக்கா அப்படியே அமைதியா அப்படியே இருந்து ஒரு விஷயத்த சாதிச்சுடுவாங்க. ஆய் உயிர் அந்த ஒரு ஆட்டம் மாட்டம் அப்படிலாம் பண்ணணுங்கிறதுல இரண்டாம் பேருக்கும் தெரியாம யாருக்கும் தெரியாம அந்த விஷயத்த நாசுக்கா முடிச்சிருவாங்க. இதுதான் குருவுடைய நட்சத்திரம். குருவாகப்பட்டவர் இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே ரொம்ப சுபரான நல்ல கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான், தேவகுரு. அடுத்தது வந்து முழு சுபரான ஒரு கிரகம் அப்படின்னா அசுர குருவான சுக்கிர பகவான். வளர்பிறை சந்திரனையும் நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த கிரகங்களுடைய அடிப்படையில செய்யக்கூடிய நன்மையான விஷயங்கள் எல்லாம் எதுவுமே தோல்வி அடைகிறதே கிடையாது. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த வாய்ப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கு. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை வக்ரமடைவார். சூரியனோட சேர்ந்து தொண்ணூறு பாகைக்குள்ளதான் இருப்பார். புதன், சுக்கிரன், சூரியன் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவோம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான குரு பகவான், ராகு கேது, சுக்கு சனி பகவான், இது எல்லாம் என்ன பலனை அந்த நீண்ட நாள் பயணத்துல தருவாங்களோ அதே பலனை ஒரே மாசத்துல கொடுக்கறதுக்கான வலிமை இவங்களுக்கு உண்டு. அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. என் வாழ்க்கையில நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், எந்த விதத்துலயும் நான் ஒரு சம்பாதிக்கவே முடியல, வாடகை வீட்டுல தான் குடியிருந்துட்டு இருக்கேன், என் வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படித்தான் ஓடுமா அப்படின்னா அவருடைய கர்ம வினை என்னவோ அதுதான். நீ என்ன பிறப்புல பிறப்பு எடுத்திருக்கியோ அதுதான். நீ எடுத்திருக்க பிறப்புக்கு நான் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைச்சாலும் ஆக முடியாது. இந்த கோடீஸ்வரனா இருக்கக்கூடியவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவனுடைய அது கர்ம வினை.
அவரவருடைய வாழ்க்கையில இதை மட்டும் அனுபவிக்க நம்ம பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கை மீறி செயல்பட முடியாது. உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கோ அந்த அமைப்பு கிடைச்சே தீரும். ஒரு சிலர் தொழில் பண்ணணும் அப்படின்னு அமைப்பு இருக்குன்னா கண்டிப்பா தொழில் பண்ணலாம். தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை வருது அப்படின்னா அவர் பண்ணக்கூடாது. அப்படி மீறி பண்றாரு அப்படின்னா நஷ்டத்தை சந்திப்பார். அப்ப அது மூலியமா அடி வாங்கும். அப்ப இந்த விதத்துல எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மட்டும்தான் உயர்வை தரும். இல்லை அப்படின்னா அடிமட்டமான ஒரு விஷயத்த கொண்டு போய் அமுக்கி விட்டுரும். இதுதான் இதுல உள்ள ஒரு விஷயங்கள். இந்த சுக்ர பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.